தஞ்சாவூர்லேருந்து வரும்பொழுது கவிதைகள் குறித்து பேசுங்கன்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்காக உட்காந்து மாட்டை பற்றி விடிய விடிய படிச்சுட்டு வந்தால் இங்கே வந்தோன்னே தென்னை மரத்தை பற்றி எழுதுங்க பேசுங்கிற மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் நான் தென்னை மரத்தையும் முழுசாக படித்ததுனால அதை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி வந்து கவிதையில் ஒரே ஒரு கவிதை பற்றி கொஞ்சம் குறிப்பிட்டு இருக்கேன். இவரோட கவிதைகளை வந்து இளங்கோ கிருஷ்ணன் தோழர் சொன்னது போல் பூடகமான இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருந்தாலுமே ஒரு அரசியல் கவிதை இருக்கிறத நான் பார்த்தேன். கடைசியாக வந்த அழைப்பு கடவுளின் பெயராக இருந்தது. யாரின் கடவுள் என்று அடுத்து வரும் அழைப்பிலாவது கேட்க வேண்டும். இது இந்த தொகுப்பிலே ஒரு முக்கியமான அரசியல் கவிதைன்னு தான் சொல்லலாம் வந்துட்டு. ஏன்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் அந்த நம்ம வழிபடுறவங்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நாம் நம்ம கடவுளை கூப்பிட்டா தான் வரும், நம்ம பிரச்சனை தீர்த்து வைக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து கறிச்சோறு சாப்பிட்றவங்க தாவர உண்ணியாக இருக்க கடவுளை கூப்பிட்டா நமக்கு சிக்கல். நம்ம வந்து வீரசைவமாக இருந்துட்டு கறிச்சோறு சாப்பிட்ற சாமி கூப்பிட்டா சாமிக்கு சிக்கல், சாப்பிடாது, நம்ம பிரச்சனை தீர்த்து வைக்காது, ரெண்டு பேரும் குழப்பமா இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், நம்ம வந்து அவங்கவுங்க கடவுள் அவங்கவுங்களுக்கு, ஒரே கடவுளுங்கிறது ஆகாது. அது இந்த கவிதை வழியாக சொல்ல முயற்சிச்சிருக்காருங்கிற நான் கருதுறேன் வந்துட்டு. என்கிட்ட வந்து நம்ம தோழர்களாக அடிக்கடி கேட்பாங்க வந்துட்டு, எப்படி ஜீப்பில் அவங்களோட பழகுறீங்க, ஒத்த கருத்து கிடையாது உங்களுக்கு வந்துட்டு, என்னோட நெருக்கமாக இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா உலகம் தோன்றின காலத்துலேருந்து யார் யாரோடையும் பழகி இருக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்படி ஒன்றும் ஒரு பெரிய எதிரியாலாம் இருக்குன்னு தெரியல, அவ்வளோ அன்பான மனிதர் வந்துட்டு. போர்கேட்ட வந்து போர்கேக்கும் நெருடாவுக்கும் நெருங்கிய நட்பு உண்டு. நெருடாட்ட வந்து ஒரு தடவை கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் அவருக்கு நண்பருங்கிறீங்க, அவருக்கு கம்யூனிஸ்ட் வெறுப்பு அதிகமாக இருக்குது, அவர்கிட்ட எப்படிங்க பழகுறீங்க அப்படின்னு சிரிச்சுட்டே அவர் சொல்கிறார் நெருடா வந்துட்டு, அவர் கம்யூனிஸ்ட் பற்றிலாம் ஒன்றும் தெரியாதுங்க, விட்டுருங்க அப்படின்னு. அவ்வளோதான் சிம்பிளாக அவ்வளோ ஒரு நெருக்கமாக இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு இவரோட சிறுகதைகள் தொகுப்பு ஒட்டுமொத்தமாக பார்க்கணும்னா இது பாமக கதைகள், அதை பாட்டாளி மக்களோட கதைகள், அவ்வளோதான். அவ்வளோ அருமையான கதைகள் எல்லாமே. ஒரே ஒரு கதை நாய் வேட்டை கதையை மட்டும் அதில் ரெண்டு வரி தான் சொல்லணும்னு இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அந்த நாய் வேட்டை கதையில் வந்து நாய் வேட்டை அந்த விஷயம் எல்லாம் பேசினாங்க. வாட்ச்மேனும் அவனும், அதான் அந்த அவன்கிற கேரக்டர், அவனும் ஒரு வகையில் ஒரே வாழ்க்கையைத்தான் திரும்ப திரும்ப வாழ்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே வாழ்க்கையை தான் திரும்ப திரும்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரும்ப திரும்ப வாழ்ந்துகிட்டு இருந்தால் அதுக்கு பேர் வாழ்க்கையா? அது நிகழ்வு தான். ஆனால் எவ்வளோ அது அர்த்தபூர்வமான வரிகளாக வருது வந்துட்டு. அது ஒரு சலிப்பான வாழ்க்கை அவங்க ரெண்டு பேத்துக்கும். அது ஒரு நிகழ்வாக நடந்துகிட்டே இருக்குது வந்துட்டு. அந்த ஒரு அன்றாட பாடுகளில் இருக்கவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் கடந்து போக முடியாது, திருப்பி திருப்பி அதுலேயே வாழ்ந்துட்டு இருக்கும். இப்போ சிலரெல்லாம் ஒரு கிராமத்தில் பிறந்தாங்கன்னா அந்த ஊரை விட்டே போகாமே கடைசியில் இறந்து போயிடுவாங்க. சிலர்லாம் அந்த ஊருக்குள்ளாரே போகாமே இறந்து போயிடுவாங்க. அப்படி ஒரு கூறுகள் இருக்குது. அந்த மாதிரியான கதைகள் வந்து இவருக்குள்ளார நான் வந்து இவரோட கதைகளை எப்படி பார்க்கணும்னா, காவிரி ஆறோட இது அமராவதி ஆற்றுக்கும் காவிரி ஆற்றுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நான் பார்த்து நான் வந்து கரூரில் இருக்கிறதுனால அங்கே அமராவதி பாசனம், அங்கெல்லாம் மோட்டார் போட்டு ரொம்ப சிரமப்பட்டு விவசாயம் பார்த்து பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னா எல்லா நாள்லையும் தண்ணி ஓடாது. இந்த காவிரி பகுதியில் நான் இப்போ சின்ன சின்ன வயசுல லீவுக்கு இங்கே வரப்பெல்லாம் இந்த கிராமங்களுக்குலாம் வந்திருக்கேன். வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கால் வாய்க்காலில் தண்ணி ஓடும், அப்படியே சொல்லுவாங்க காலிலே எட்டி உதச்சி ம மடையை மாற்றி விட்டு தண்ணி பாய்ச்சறதுன்ட்டு. அந்த அளவுக்கு தண்ணி புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இலக்கியமும் செழிப்பாக இருக்கிற பகுதி தஞ்சை பகுதி. கரூர்லாம் ரொம்ப வறட்சியான பூமி இலக்கியத்தில். நான் அந்த காலத்துலேருந்து நான் பார்த்துருக்கேன் வந்துட்டு. தொண்ணூற்றி ஒன்றில் என்னோட முதல் கவிதை தொகுப்பு ஒரு தோழியின் வாசலில் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டேன். புலியூரில் வெளியிட்டேன் நான் படித்த ஸ்கூலில். கரூரில் போய், அது டெக்ஸ்டைல் நகரம், நல்ல பெரிய அவங்க எல்லாருக்கும் தெரியும் கரூர் டெக்ஸ்டைல் நகரம். அங்கே போய் நூல் வெளியீட்டுள்ள அழைப்புதல் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன் ஒரு நண்பர்கிட்ட. அந்த அண்ணன் சரி நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. வந்துட்டு விழா பேசுகிறார். வந்துட்டு தம்பி கொண்டாந்து கொடுத்துட்டு போனார், நூல் வெளியீட்டுள்ள அழைப்புதல் கொடுத்துட்டு போனார். போனதுக்கப்புறம் எங்கள் கணக்குள்ள வந்து கேட்டார், எங்கள் புலியூரில் நூல் கடை ஆரம்பிக்கிறாரு ஓடுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு கரூரில் தான் கடை வைக்கணும், அவ்வளோ தூரம் தள்ளி வைக்கிறாரு, நூல் கடை ஆரம்பிச்சா ஓடுமா அப்படின்னாரான். அது அந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். எனக்கு அவ்வளோ அதிர்ச்சியாக இருந்துச்சு. இங்கே வந்தோம்னா தஞ்சை பகுதி நான் வந்ததுக்கு பிறகு பார்த்தா எங்கே பார்த்தாலும் படைப்பாளர்கள், எங்கே பார்த்தாலும் கவிஞர்கள், எழுத்தாளர்கள். கும்பகோணத்தில் வந்து அதை விட அதிகம், எல்லா பக்கமும் படைப்பாளர்கள் அவ்வளோ இருக்காங்க. அது சந்தோஷமா இருக்கு. அந்த காவிரி பாசனம் இருக்கிறவோட தன்மை வந்து இதில் இருக்கு. அப்படியான பாமக கதைகளை நிறைய எழுதியிருக்கிற அந்த தொகுப்பு அண்ணனை வாழ்த்தி வணங்கி விடைபெறுவேன். நன்றி, வணக்கம்.